திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி 19ஆம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் 27ஆம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் 10ஆம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் 12ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். 4 கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த 4 கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான karthigai matha palanகளை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 4ஆம் வீடு சுகஸ்தானத்துல வந்து அமரப்போகிறார். என்னதான் அஷ்டம சனி, அதே போல ராசிக்குள்ள கேது இப்படிங்கிற நிறைய பிரச்சனைகளை சொன்னாலும் கூட ஒரு மனிதனுக்கு மனசு தெளிவாக இருந்தால் சகலமும் சரியாயிரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப மனம்னு சொல்லக்கூடியது 4ஆம் இடம். அப்ப அந்த இடத்துல சூரியனை வரப்போகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதும் தெளிவான மனோநிலையில இருப்பீங்க. எது வந்தாலும் தைரியமா போராடலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவை கொடுத்து பெயர் புகழ் மதிப்பு ஒரு இடமாற்றம் இருக்குங்க இந்த மாசம். ஏதாவது வீடு மாறுறீங்க, தொழில் ஏதாவது மாத்தலான்னு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த மாசம் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா உண்டு. ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சோம்பல் விலகும், உடம்புல இருக்கக்கூடிய வலி எல்லாம் விலக போகுது, ஸ்ட்ரென்த்தை எந்திரிச்சு நடக்க போறீங்க, அடுத்த கட்டத்துக்கு உண்டான விஷயத்தை யோசிக்கவும் போறீங்க, அதனுடைய செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 2 மற்றும் 11ஆம் அதிபதியான புதனும் 3ஆம் வீட்டுல இருக்கார். 20ஆம் தேதிக்கு மேல அவர் 4ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். 2 குடையர் 3ல இருந்தா பணம் சார்ந்த விஷயத்திற்கு உண்டான முயற்சிகள் கை கூட போகுது. வெற்றி பாதையை நோக்கி போக போறீங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு உண்டான ஒரு வெற்றி உங்களை நோக்கி வரப்போகுது. லாபங்களும் பெருக போகுது. நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த மாசம் உண்டு.
அதே போல அவர் 20ஆம் தேதிக்கு மேல் 4ஆம் வீட்டுக்கு வரும் பொழுதும் உங்களுடைய பணம் எல்லாம் சேஃப்டியாக போகுதுன்னு அர்த்தம். பெரிய லாபம் பெற போறீங்க. 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அதே வீட்டுல 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 10ஆம் தேதிக்கு மேல அவரும் 4ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். 3 குடையவர் 3ல. நீங்க எதை தொட்டாலும் லாபம், எதை செய்தாலும் லாபம், தொழில் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ். அதற்கு மேல 4ஆம் வீட்டுக்கு வந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறார். அப்போ 10 குடையவர் 4ல் இருந்தால் கேந்திராதிபதி கேந்திரத்தில், பெருமாள் ஸ்தானாதிபதி பெருமாள் ஸ்தானத்தில் இருக்கிறது தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். தொழிலிருந்து வந்து தடைகள் விலகும். ஒரு கொஞ்சம் தொழில நின்னு போச்சு, தொழில் அடுத்தது முடக்கமாகுது, எடுத்து செய்யலாமா வேணாமா அல்லது வித்தரலாமா இப்படிங்கிற ஒரு யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு இப்ப போயிட்டு இருக்கிறோம். இப்ப இதெல்லாமே விலகி தொழில் மீண்டும் புதுப்பித்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்படுத்தி கொடுப்பார். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எல்லா கிரகங்களும் 4ஆம் வீட்டுல இருக்கு. அதே போல 4ஆம் அதிபதி செவ்வாய் 4ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப 4 கூட 4ஆம் வீட்டுல இருந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இடம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும், நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்க, கெட்ட பெயர் பண்ணவங்க எல்லாமே உங்ககிட்ட இப்ப மன்னிப்பு கேட்டோ அல்லது ஏதாவது ஒரு வழியில உங்களை உணர்ந்தோ மீண்டும் வந்து பழகுவாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும். ஸோ 4ஆம் இடத்துலயே 4 கிரக சேர்க்கை சிம்மத்துக்கு யோகத்தை மட்டுமே வாரி வழங்க போகுது. அதே போல குரு பகவானும் பாத்துட்டீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு போக போகிறார் 19ஆம் தேதிக்கு மேல. விரயத்துல இருந்தா, விரயத்துல இருக்கும்போது எவ்வளவு காசு வந்தாலும் விரயமாயிட்டே இருக்கும். ஒன்னா அசுப விரயமாகுது, இல்லைன்னா சுப விரயமாக, கோயில் செலவு அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு போயிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அவரும் 11ஆம் இடத்துக்கு போறார், அது வக்ரம் பெற்று. அப்ப டபுள் மடங்கான வருமானம், டபுள் லாபங்கள். கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போடணும். ஒரு முறைக்கு பல முறை நீங்க முயற்சி செஞ்சா மட்டும்தான் அது கிடைக்கும். அடுத்தது அடுத்தது சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது 8ஆம் வீட்டுல போய் உட்கார்ந்திருக்காரு. அவர் யார் உங்க ராசிக்கு? 6 7 குடையவர். அப்போ சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருக்குது அப்படின்னா முழுக்க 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 பாத்துட்டீங்கன்னா கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்தது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், வம்பு வழக்குகள், வேலை சார்ந்த விஷயங்கள் எதாக இருந்தாலும் 12ஆம் தேதிக்குள்ள முடித்துக் கொள்வது நல்லது. 12ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சனி வக்கரம் இல்லாத ஜாதகங்களுக்கு அது யோகமாக மாறும். அதற்கப்புறம் வக்கரம் இல்லாத ஜாதகங்களுக்கு திருமணம் கைக்கூடி வர்றது, கடன் சார்ந்த விஷயங்கள் நிவர்த்தி ஆகிறது, ஏதோ ஒரு வகையில பணம் வரவு வர்றது, கொஞ்சம் அடைக்கிறதுக்காவது கிடைக்கிறது, கவர்மெண்ட் எக்ஸாம் சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகுறது, நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல வரன் அமைஞ்சு வர்றது, இதுல 12ஆம் தேதிக்கு மேல நடக்க போகுது. ஸோ சிம்மராசிக்கு அருமையான மாசம் இந்த மாசம். 4ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கிறது. நீங்க நினைத்தது நினைத்தபடி நடந்தே தீரும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. எப்படி இந்த மாசம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்குவீங்க. ஆரோக்கியம் அருமையா இருக்க போகுது. உங்க மன ரீதியாக உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிறத அமைப்பு. இது எல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்குள்ள அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.